இவர் வந்து பாஜகவோடு நெருக்கமான தொடர்பு இருக்கிறாரு அப்படின்ற செய்தியெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்ற
ஐடியாலஜிக்கலாகவும் நெருக்கமாக தான் இருக்கிறாரு. ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ
அந்த கூட்டணிக்கான சாத்தியம் இருக்கா? அது ஒரு நேச்சுரல் கூட்டணியா அமையுமா? அது
இல்லை, கல்யாணம் ஆகி அந்த குடும்பம் ஒன்று இருக்கும், கீ பொண்ணுன்னு வச்சுருப்பாங்க. இந்த மனைவியை நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் கூட்டு போவாங்க. அவங்கள வந்து அப்படி கூட்டு போக மாட்டாங்க, சைடில் வச்சு அப்பப்போ பேசிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏடிஎம்கே இப்படி வச்சுருக்கிறாங்க, சீமானை அப்படி வச்சுருக்கிறாங்க.
இப்போ சீமான் இந்த முறையும் தனித்து தான் போட்டி.
தனித்து தான் நிற்பார். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இவங்க இயக்கமே இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்குது. ஒரு கூலிப்படையாக மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்குது. இவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. ஜெயிக்கிறது நடக்காது அப்படிங்கிற புரிதல் உள்ளவர்கள் எல்லோருமே வெளியே வந்துட்டாங்க. அதை வச்சு பொறிக்குதுங்கிறதுக்கு என்னன்னு வித்த தெரிஞ்சவன் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறான். இப்போ வைகுண்டராஜனை வந்து மிரட்டி பணம் பறிப்பதற்கான ஒரு அஜெண்டா போயிட்டு இருக்குது. வாடகைக்கு இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, அதுக்கு வாடகை கொடுத்துட்டு இருக்கிறவர் அண்ணாச்சி vaigundarajan தான். அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அண்ணாமலை அப்பப்போ செலவு கொடுப்பார், அவ்வளோதான். பெரிய காசை அவர் தான் கொடுத்துருந்தார். இப்போ என்னன்னா மொத்தமாக எனக்கு வாங்கி கொடுத்துருன்னு கேட்குறாங்க. அவர் ஒரு தமிழ் தேசிய முதலாளி. உன் கொள்கை தமிழ் தேசியம் தானே. மார்வாடி வந்தால் நீ எதுக்கு மனன்ற, மலையாளி வந்தால் எதுக்கு மனன்ற, கன்னடம் வந்தால் எதுக்கு மனன்ற, இருந்துட்டு போட்டோம். ஒரு தமிழ் தேசிய முதலாளி வளர்றான். இன்னும் எவனுக்குமே தமிழ் தேசியம் பேசினா டென்ஷன் ஆகுது. அம்பலப்படும் போது எடப்பாடி காசு கொடுக்கறது நிறுத்துறாரு. சசிகலாவுக்கு கட்சி இல்லை, அவங்க காசு கொடுக்கறது நிறுத்துறாங்க. இப்போ ஒரே சோர்ஸுங்கிறது பிஜேபி மட்டும்தான். அவங்க காசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவருக்கு பலரும் காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து இந்த ஆள் வேலைக்கு ஆக மாட்டான், அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. இப்போ அடிச்சு பிடுங்குற ரேஞ்சு வந்து நிற்கிறான்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் madan arivazhagan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குருமூர்த்தி தந்தி டிவியில் இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, சீமான் வந்து பெரியாரை பற்றி பேசின இன்னும் ஸ்ட்ராங்காக நின்று இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, யாருக்குமே இல்லாத துணிச்சல் சீமானுக்கு வந்திருக்கிறது. யாருக்குமே துணிச்சல் இல்லாமல்லாம் இல்லை, அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது. தமிழ்நாட்டின் நலன்களுக்காக பேசியவர், வாதாடியவர், போராடியவர் பெரியார். அது மட்டும் இல்லை, இது மிக மிக பிற்போக்கான சமூகம், மூட நம்பிக்கைகள் மலிந்து கிடந்த சமூகம், ஆணாதிக்கம் மலிந்து கிடந்த சமூகம். இந்த சிந்தனைகள் எல்லாத்தையும் மறுவார்ப்பு செய்தது அவர் தான். அவர் தான் எல்லாத்தையும் உடைக்கிறார். ஃபர்னிச்சர், எல்லா ஃபர்னிச்சரையும் பழைய ஃபர்னிச்சர்லாம் போட்டு உடைக்கிறார், பழைய பில்டிங்லாம் போட்டு இடிக்கிறார். அப்போ நீ புதுசாக எப்படி வரணும் அப்படின்னு சிந்திக்கிறார். அந்த கருத்துக்கள் சமூகம் முழுக்க பரவி இருக்குது. அதன் தாக்கம் தான் திமுக, அதன் குறைவான தாக்கம் தான் அதிமுக, அதன் இன்னொரு வடிவம் தான் மதிமுக. அதிலிருந்து இன்ஸ்பயர் ஆகி வந்தது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சமூக நீதி அரசியலுங்கிறது திராவிட அரசியல் தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த மண்ணில் உருவான பல்வேறு கட்சிகளுக்கு அவர் ஆதர்சமாக இருந்தது பெரியார். அதனால் துணிச்சல் இல்லைங்கிறது இல்லை, அவங்க சரியான விஷயத்தை அவர் செஞ்சிருக்கிறார். அதை திமுக சரியாக செய்யலை, நான் செய்கிறேன்னு அதிமுக சொல்லுது. அதிமுக சரியாக செய்யலை அப்படின்னு பாமக சொல்லுது. பாமக சரியாக செய்யலை, நான் செய்கிறேன்னு இன்னொன்று சொல்லுவாங்க. இப்படித்தான் வந்து பல்வேறு இயக்கங்கள் வந்திருக்குது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் அம்பேத்கரின் அரசியலை மையமாக எடுத்துக்கொண்டு வந்திருந்தாலும் அவர்கள் இந்த களத்தில் வந்து வேரூன்றிருந்த இடதுசாரி இயக்கங்களுடைய கள செயல்பாடுகளையும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, பெரியாரிய இயக்கங்களுடைய கள செயல்பாடுகளையும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதன் போதாமையிலிருந்து நாங்கள் உருவாகிருக்கிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் நிறைய வேலை செஞ்சுருக்கிறீங்கப்பா, அதில் வந்து யார் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க? உயர் சாதிகள், இடைநிலை சாதிகள் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. பார்ப்பனர் அல்லாத உயர் சாதிகள், இடைநிலை சாதிகள் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. எங்களுக்கு அது போதியமான அளவுக்கு வந்து சேரலை. இன்னொன்று தீண்டாமை இன்னும் இருக்குது, இரட்டை கோலை இருக்குது, 90களில் உள்ளது சொல்கிறேன். இன்னும் பஞ்சமி நிலம் மீட்கப்பட வேண்டியிருக்குது, இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து அது இருக்குது. அதை நாங்கள் முன்னெடுக்கிறோம், அதிலிருந்து நாங்கள் விலகி போல அதையும் எடுத்துக்கிறோம். பிரத்யேகமாக எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அதையும் நாங்கள் முன்னெடுக்கிறோம் அப்படின்னு. அப்போ இங்கே பெரியாரோட எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய ஆரம்ப காலத்தில் அதன் அறிவுஜீவிகளாக போய் சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திக பேக்ரவுண்டில் வந்திருப்பாங்க, திமுக பேக்ரவுண்டில் வந்திருப்பாங்க, இடதுசாரி பேக்ரவுண்டில் வந்திருப்பாங்க. இவரே ஒரு இடதுசாரி பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர் தான் இல்லையா திருமா. அப்படி வந்து இங்கே எல்லா இயக்கங்களும் இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி வரும்போதும் பல பெரியாரிஸ்டுகள் அங்கே போனாங்க. அதிமுகவில் அப்படி உண்டு. இரா நெடுஞ்செழியன் மாபெரும் அறிவுஜீவி அதிமுகவில் இருந்தார். இப்படி பலரும் இப்படி அதிலிருந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சமூகம் குறித்த ஒரு புரிதல் இருந்தது, என்ன வேலை செய்யணுங்கிற எல்லாத்தையும் அவங்க பெரியாரிடம் வந்து கற்றுக்கொண்டு வந்தோம். அதை நாங்கள் இன்னும் தீவிரமாக முன்னெடுக்கிறோங்கிறதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி. இப்போ இதில் நாம் காலங்காலமாக போராடி பெற்ற உரிமைகள் எல்லாத்தையும் அழித்தொழிப்பதற்கான வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்யுது. இதென்ன குற்றச்சாட்டு? இடஒதுக்கீடு, ஓபிசி இடஒதுக்கீடாக குறைக்கிறாங்க. கிரிமி லேயர்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க, இடபிள்யூஎஸ்ன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அரசியல், கல்வி, வேலைவாய்ப்பு சார்ந்த எல்லாத்துலேயும் தலித்துகளுடைய வேலைவாய்ப்புகளையும் கல்வி வாய்ப்புகளையும் குறைக்கிறாங்க. இப்போ அதில் வந்து தலித்துகள் வந்து உள்ளே போனோன்னா 2.5 லட்ச ரூபா, ஓபிசி உள்ளே போகிறதுக்கு வந்து கிரிமி லேயர் 8 லட்ச ரூபா. அதே இதை எஸ்சிக்கு தலித்துகளுக்கு வைக்க வேண்டியது தானே, அங்கே 2.5 லட்ச ரூபான்றான். அப்போ நீ எல்லா வகையிலையும் பார்ப்பனர் அல்லாத மக்கள் உள்ளே வருவதற்கு தடைகளை போட்டு இதுவரை பெற்று வந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் குறுக்கிக்கிட்டு இருக்கிறான். தொழில்
அவர் தான் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்ட்டு போயினே இருக்காரு.
ஆமாம். அப்போது இங்கே என்னென்னா இப்போ தொழிலாளிகளுடைய தொழிற்சங்க உரிமைகள் எல்லாமே நசுக்கப்படுது. 7 பேர் சேர்ந்தவனுடைய சங்கம் ஆரம்பிக்கலாம், இப்போ அப்படி இல்லை, அதை அதிகரிச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லா வகையிலையும் தொழிலாளி வர்க்கத்தை உரிமையை பறிக்கிறாங்க, சிறு தொழிலை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஜிஎஸ்டி போட்டு உறிஞ்சுறாங்க, வரிகள் மேலே வரிகளை போட்டு உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, மொத்த ஜனநாயக கட்டமைப்புகளையே வந்து சீரழிக்கிறாங்க, அதை கைப்பற்றி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு மாற்றுறாங்க. கூலிப்படைகளாக இடியையும் சிபிஐயையும் இன்கம் டேக்ஸ் நிறுவனத்தையும் பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் குற்றச்சாட்டு. நீதிமன்றமே எப்படி தீர்ப்பு சொல்லுது? பகவான் ராமர் வந்து கனவுல வந்தார் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்கிற அளவுக்கு உச்சநீதிமன்றம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் இந்த இந்த ஜனநாயகம்ங்கிறது சீரழிஞ்சு போயிருக்கிற நேரத்தில் ஜனநாயகத்தை காப்பதுங்கிறது மிக முக்கியமான கடமை. இது போலி ஜனநாயகம், இதை ஒழிச்சிட்டு புதிய ஜனநாயகம் படைக்கணும்னு சொன்னவங்க கூட இன்றைக்கி அதெல்லாம் புதிய ஜனநாயகத்தெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், இருக்கிற ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. இது முதலாளித்துவம், இதை ஒழிச்சிட்டு சோசியலிசத்தை கொண்டு வரணும்னு சொன்ன கம்யூனிஸ்டுகள் கம்யூனிசம்லாம் அப்புறம் பார்க்கலாம், இப்போ இருக்கிற ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு வந்து நிற்கிறாங்க. இப்படி நாடு முழுக்க சமூகத்தின் மீது மக்கள் மீது அக்கறை கொண்ட எல்லோருமே இந்த பாசிச அரசை தூக்கி எறியணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு களத்தில் வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்?
அண்ணாமலையோட தனி மீட்டிங், ஆமாம், நிர்மலா மேடமாக தனியாக சந்தித்து பேசிட்டு வர்றாரு, குருமூர்த்தியோட அப்பப்போ சந்தித்து பேசிட்டு வர்றாரு.
மேடையை பகிர்ந்துக்கிறாரு.
இப்படி எல்லா வகையிலையும் நீ பார்ப்பன சகவாசம், பார்ப்பனிய சகவாசம், அவர்களுக்கு ஏற்ற சிந்தனையை வந்து சித்தாந்தத்தை வந்து இளம் தலைமுறைகள்ட்ட கொண்டு போய் விதைக்கிறது, அவங்களுடைய சிந்தனைகளை சீரழிக்கிறது, இதை தான் அவர் செஞ்சிருக்கிறார். அப்போ உன்னுடைய பணி என்ன? இன்றைக்கி நாடு எதிர்கொண்டிருக்கிற மிகப்பெரிய அபாயம் என்னவோ அதற்கு எதிராக ஒரு ஐக்கிய முன்னணி கட்டணும்னு சொல்கிறோம். நாடு தழுவிய அளவில் ஐக்கிய முன்னணி கட்டணும்.
அதனால தான் அவருடைய தம்பிகளுக்கு ஜெயிச்சுட்டு வாங்க அப்படின்னு கட்டளை கொடுக்குறாரு.
அது ஜெயிக்கிறதுக்காக அதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன். ஆரம்பத்துலேருந்து இவங்க பணி ஜெயிக்கிறதுக்கான பணியே கிடையாது. இன்னும் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த பிறகு கூட அவர் வந்து பெரியார் எதிர்ப்புன்னு பேசலை இல்லையா? எப்போ பேசுகிறாரு? அதுக்கு ஒரு காலம் வருது. அம்பேத்கர் குறித்து அமித்ஷா வந்து பேசுகிறார். அம்பேத்கர் அம்பேத்கர்னு நீங்கள் சொன்ன நேரத்தில் நீங்கள் ராமா கிருஷ்ணான்னு சொல்லியிருந்தேன்னா நீங்கள் சொர்க்கத்துக்காக போயிருக்கலாம்னு சொல்லுவோம். அப்போ அம்பேத்கரை நீ இழிவுபடுத்திட்டேன்னு போராட்டம் நடக்குது. ஒரு நாளில் ரெண்டு நாளில் தொடர்ந்து அது பேசு பொருளாக இருக்குது. நாடாளுமன்றத்தில் முடக்கிறாங்க. இந்த கவனத்தை திசை திருப்புவதற்காக இல்லாத பாரதியார் பிறந்தநாள் கொண்டாடுற, பாரதியார் பிறந்தநாள் முடிஞ்சு பல நாள் கழித்து பெரும்பாட்டன் பார்ப்பனர் உனக்கு எப்படி பெரும்பாட்டன் ஆனார்? பெரும்பாட்டன் பாரதிக்கு விழான்னு சொல்லி வச்சு நீ பெரியாரை திட்டுற. அதில் தான் ஆரம்பிச்சது. நீ யாரையும் யாரையும் கம்பேர் பண்ணுறேன்னு கேட்குறேன். நீ அயோத்திதாச பண்டிதரையும் பெரியாரையும் கம்பேர் பண்ணி பேசுன, அவர் வந்து கன்னடர் ஒரு தமிழர், நான் அதனால் பேசுகிறேன்னு சொன்னால் கூட அதில் ஒரு லாஜிக் இருக்குது. அப்படி இல்லையே, நீ பாரதியில் கொண்டு வந்து தலையில் கட்டுற. நாங்கள்லாம் பாரதியை தாண்டி முன்னேறி வந்துட்டோம். பாரதி வந்து 1920களோட ஆள். நாம் அதை தாண்டி பெரியாரையும் தாண்டி போகணும்னு சொல்கிறாரு பெரியார் இல்லையா? இப்போ நாம் அதை தாண்டி போகிறத பற்றி வச்சுட்டு இருக்கிறோம். நீ பெரும்பாட்டன் பாரதின்னு கொண்டு வந்து தலையில் கட்டிகிட்டு இருக்கிற. அப்போ அதுலேயும் நோக்கம் என்ன? பெரியாரை வந்து அவதூறு பண்ணுறது அப்படின்னு வரும்போது நீ வந்து கருவில் கண்டுபிடிக்கல ராஜா, ஏதோ ஒரு ஏசி ரூமில் உட்காந்து உனக்கு காசு கொடுத்து இதை பேசுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நீ வந்து பேசியிருக்கிற.
இவர் வந்து பாஜகவோடு நெருக்கமான தொடர்பு இருக்கிறாரு அப்படின்ற செய்தியெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்ற
ஐடியாலஜிக்கலாகவும் நெருக்கமாக தான் இருக்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ
இப்போ அந்த கூட்டணிக்கான சாத்தியம் இருக்கா? அது ஒரு நேச்சுரல் கூட்டணியாக அமையுமா அது?
இல்லை கல்யாணம் ஆகி அந்த குடும்பம் ஒன்று இருக்கும், கீ பொண்ணுன்னு வச்சுருப்பாங்க. இந்த மனைவியை நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் கூட்டு போவாங்க. அவங்கள வந்து அப்படி கூட்டு போக மாட்டாங்க, சைடில் வச்சு அப்பப்போ பேசிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏடிஎம்கே இப்படி வச்சுருக்கிறாங்க, சீமானை அப்படி வச்சுருக்கிறாங்க.
இப்போ சீமான் இந்த முறையும் தனித்து தான் போட்டி.
தனித்து தான் நிற்பார். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இவங்க இயக்கமே இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்குது. ஒரு கூலிப்படையாக மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்குது. இவங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. ஜெயிக்கிறது நடக்காது அப்படிங்கிற புரிதல் உள்ளவர்கள் எல்லோருமே வெளியே வந்துட்டாங்க. அதை வச்சு பொறிக்குதுங்கிறதுக்கு என்னன்னு வித்த தெரிஞ்சவன் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறான்.
இப்போ சாட்டைக்கு எனக்கும் தொடர்பு இல்லை, சாட்டை நடத்துகிற யூடியூப் சேனலுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்கிறாரு. அது எதனால்?
எனக்கும் இல்லைப்பா, எனக்கும் அரண்சைக்கும் தொடர்பு இல்லை, அறம் நாடுக்கும் சுபாஷுக்கும் தொடர்பு இல்லைன்னு எப்படி இருக்கும்? சுபாஷ் எங்கே இருக்கிறாரு? அறம் நாடில் இருக்கிறாரு. madan arivazhagan எங்கே இருக்கிறாரு? அரண்சையில் இருக்கிறார். தொடர்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? சாட்டை துரைமுருகன் கொள்கை பொறுப்பு செயலாளர், அவர் தான் சாட்டையில் போய் பேசுகிறாரு. சேனலுக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லைன்னா எதுக்காக அது?
இல்லை, அது பிஸ்னஸ்ஸு, இது அரசியல். அப்படி
அது பிஸ்னஸ் பேசுகிற இடம் இல்லைல்ல, அரசியல் பேசுகிற இடம் தானே.
சரி, எந்த புள்ளியில் இது வந்து ஒரு முதல் அறிக்கை கிடையாது.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, இவன் கூலிப்படை வேலைகளை தனியாக செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போ வைகுண்டராஜனை வந்து மிரட்டி பணம் பறிப்பதற்கான ஒரு அஜெண்டா போயிட்டு இருக்குது. அவங்க வந்து இவங்களுடைய வாடகைக்கு இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, அதுக்கு வாடகை கொடுத்துட்டு இருக்கிறவர் அண்ணாச்சி vaigundarajan தான். அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அண்ணாமலை அப்பப்போ செலவு கொடுப்பார், அவ்வளோதான். பெரிய காசை அவர் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ என்னென்னா மொத்தமாக எனக்கு வாங்கி கொடுத்துருன்னு கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாச்சியுடைய தம்பி அவங்க விவரங்களெல்லாம் கொடுத்து பேச, இவருக்கு என்னென்ன இவர் அந்த தாது மணல் ஆராய்ச்சி செஞ்சவரா சாட்டை, அது எலுமினேட் இருக்குது, கார்னேட் இருக்குதுன்னு இவருக்கு தெரியுமா? ஒரு ரிசர்ச் பண்ணுறவரா அல்லது வந்து அதன் உயர்மட்ட அதிகாரியா? அங்கே உள்ள விவரங்களை அவங்க கூட இருந்த தம்பி விவரங்களை கொடுத்து எப்படி எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எங்கெங்கே வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அண்ணனுக்கும் தம்பிக்கும் தெரிஞ்ச ஆளுங்க தான் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. ஒரே ஊருக்காரங்க தான், திசைமலைக்காரங்க தான் இருப்பாங்க, ஊருக்காரங்க தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சொந்த பந்தமாகவும் இருப்பாங்க. என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ அதை காட்டி கொடுக்குற வேலையை ஒருத்தன் செய்கிறான். அவங்க காசு வாங்கிட்டு இதை செய்கிறாங்க. அந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு 5 கோடி ரூபா பேரம் பேசியிருக்கிறாங்க, போட்ட வீடியோ எடுக்கிறதுக்கு. சிபிஐ ரேட் நான் என்ன கேட்குறேன், அவர் ஒரு தமிழ் தேசிய முதலாளி, அவன் கொள்கை தமிழ் தேசியம் தானே. மார்வாடி வந்தால் நீ எதுக்கு மனன்ற, மலையாளி வந்தால் எதுக்கு மனன்ற, கன்னடம் வந்தால் எதுக்கு மனன்ற, இருந்துட்டு போட்டோம். ஒரு தமிழ் தேசிய முதலாளி வளர்றான், உனக்கு சோறு போட்டவங்க கூட உன் கல்யாணத்துக்கு கூட வந்து 15 லட்ச ரூபா கேட்டவுடனே செக்காக வந்து முதல் கட்டமாக. அதுக்கப்புறம் நிறையா செஞ்சுருப்பாங்க, ஆடு வாங்கி கொடுத்துருப்பாங்க, கோழி வாங்கி கொடுத்துருப்பாங்க, சமையல் சாப்பாடெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வேறு. கட்சி தொடங்கும் போது தனியாக நிதி கொடுத்தாரு, மாநாடு நடத்துகிற நிதி கொடுத்தாரு, நீ மாவீரர் கூட்டம் நடத்துகிறேன்னு சொன்னால் அதுக்கும் எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டு அவங்ககிட்ட போய் நீ வந்து காசு பிடுங்கணும்னு நினைக்கிறதும் அதை வந்து அம்பலப்படுத்துகிறேங்கிற பேரில் வீடியோ போட்டு காட்டி கொடுக்குற வேலையை செய்கிறதும் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இப்போ இவ்வளோ டீட்டெயிலையும் ஒருத்தன் கொடுக்குறான், அதுக்கான இன்னும் மேற்கொண்டு டீட்டெயில்ஸை உளவுத்துறையிலேருந்து கொடுக்குறாங்க.
ம்.
இந்திய அரசு உளவுத்துறையோடு சேர்ந்துக்கிட்டு நீ ஒரு வேலையை செய்கிற, இவங்களை காலி பண்ணிவிட்டு அவன் என்ன பண்ணுவான்? இப்போ இங்கே இருக்கிற கிரானைட்டை அண்ணாச்சியை காலி பண்ணிவிட்டு ஒரு மோடி வர போகிறாரு, அல்லது வந்து ஒரு பட்டேல் வருவார், அல்லது வந்து ஒரு சர்மா வருவார், அல்லது ஒரு வர்மா வருவார். அப்படி தானே? இங்கே இருக்கிறவனை காலி பண்ணிவிட்டு யாரை கொண்டு வர்றது இந்த வேலை செய்கிறீங்க?
ம்.
அப்போ இது துரோகம் தானே. தமிழ் தேசிய முதலாளிகளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வாங்கி வாங்கி தின்னுட்டு இன்றைக்கி அவங்களே அடிச்சு பிடுங்கிறது, காட்டி கொடுக்குற வேலையை நீ செய்கிறீங்க அப்படின்னு. பிஜேபி என்னைக்காவது தமிழ் முதலாளிகளுக்காக வேலை செஞ்சுருக்குதா? சரவணா ஸ்டோரில் 150 இடத்துல ரெய்டு, அவங்க உங்களுக்கு ஃபண்டு கொடுத்தவங்க. எதுக்காக ரெய்டு? அவன் கடையில் விரிவுபடுத்துகிறான், ரிலையன்ஸுக்கு போட்டியாக வரான், இப்போவே தடுத்து வை. கோல்டு வின்னர் காளீஸ்வரி நிறுவனம், அவங்க மேலே ரெய்டு. எதனால்? அவன் இந்தியா முழுக்க ஃபார்ச்சூன் ஆயிலுக்கு போட்டியாக கோல்டு வின்னரை கொண்டு போய் சேர்க்குறான். ஃபார்ச்சூன் ரேட் அதிகம், குவாலிட்டியெல்லாம் ஒரே குவாலிட்டி தான், ஆனால் அது ரேட் அதிகம். அது வந்து அம்பானி அதானியோடைய நிறுவனம், அதுக்கு போட்டியாக இது வருதுன்னு ஒன்று அதை முடக்கிறதுக்கு ரெய்டு. இதே மாதிரி பவர் சோப்புலேருந்து அரசன் சோப்புலேருந்து எல்லா நீ உன் சாதி ரீதியாக பார்த்தாலும் சரி, தமிழ் தேசிய முதலாளின்னு பார்த்தாலும் சரி, எல்லாத்தையும் ரெய்டு நடத்தினால நீ என்னைக்காவது கண்டித்து ஒரு அறிக்கை விட்டுக்கிறியா? உனக்கு எழுத தெரியாதுன்னு கூட வச்சுப்பேன். தற்குறி வாய் இருக்குல்ல, மைக்கை பார்த்தா அலறல்ல, அதில் 4 வார்த்தை பேச வேண்டியது தானே கண்டித்து. இது அநியாயம் அக்கிரமம்னு பேச. நீ என்னைக்காவது அதானி வீட்டில் ரெய்டு போயிருக்கிறியா, அம்பானி வீட்டில் ரெய்டு பண்ணியிருக்கிறியா, அல்லது இங்கே இருக்கிற நகை கடை வச்சிருக்கிற மார்வாடி வீட்டில் ரெய்டு பண்ணியிருக்கியான்னு கேட்க வேண்டியது தானே.
இல்லை, தண்ணீர் முதலாளிக்கு எதிராக பேசுகிறாரு. நீ வந்து எங்கள் அப்பா எங்கள் அக்கா மாரு அம்மா மாதிரிலாம் போயிட்டு ரோட்டில் தண்ணிக்காக நிற்கும் போது இவனுக்கு மட்டும் எப்படி தண்ணி கிடைச்சதுன்னு அதெல்லாம் பேசுகிறாரு. இதெல்லாம் பேசுவார் தானே.
பாட்டில் தண்ணி பிடிக்கிறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி சாதாரணமாக கிடைக்குது. இன்றைக்கி ஒரு 400-500 தண்ணி கம்பெனி இருக்குது. எங்கேருந்து எடுக்கிறாங்க? இங்கேருந்து எடுக்கிறாங்க, இங்கே தான் விநியோகம் பண்ணுறாங்க. வாங்கி குடிக்கிறது யார்? இப்போ உங்கள் ஆஃபீஸில் வாட்டர் can இல்லையா, எங்கள் ஆஃபீஸில் வாட்டர் can இல்லையா? எல்லார் வீட்லேயும் இருக்குல்ல, நகர்ப்புறங்கள் எல்லார் வீட்லேயும் இருக்குது இல்லை, நாம தானே குடிக்கிறோம். இப்போ எடுத்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறான், இந்த நாட்டுக்கு நாங்கள் வந்து தண்ணி இல்லாமல் கஷ்டப்படும் போது வெளிநாட்டுக்கு கடத்திட்டு போகிறான்னு சொன்னால் நீ குறை சொல்லலாம். தொழில் செய்கிறவன் எல்லாமே உள்ளூர்காரன், சிறு சிறு நிறுவனம். நீ பிஸ்லரியை சொல்கிறியா வெளிநாட்டு நிறுவனம்னு சொல்லலாம், அக்வாஃபினா சொல்கிறியா வெளிநாட்டு, நீ அவனுக்கு எதிராக நீ பேசு. மொத்தமாக ஏன் தண்ணி பாட்டில்னு பேசுகிற? இப்போ தண்ணி கேன் வியாபாரம் பண்ணுறதெல்லாம் யார் நினச்சிட்டு இருக்கிறீங்க? சின்ன சின்ன ஆளுங்க. இப்போ கம்பெனி வச்சுருக்கிறவன் சிறு முதலாளின்னு வச்சுப்போம். அவன் வந்து அதிகபட்சமாக அவன்கிட்ட வந்து 20 லட்சமாக 30 லட்சமாக 50 லட்சமாக தான் இருக்கும். அவ்வளோதான் முதலீடு இருக்கும். பெரிய வருமானமும் கிடையாது. 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா மாதம் எடுத்தால் பெரிய காரியம். இதில் தண்ணி கேன் போடுறவனுக்கு ஒரு பாட்டில் எவ்வளோ கிடச்சிரும்? 25 20 லிட்டர் கேனை தோளில் தூக்கி போட்டு ட்ரை சைடில் வச்சு சுற்றுறான்ல, அவனுக்கு ஒரு கேனுக்கு எவ்வளோ கிடச்சிரும்? 5 ரூபா கிடைக்குமா எல்லா செலவும் போக? அவன் 100 கேன் போட்டால் 500 ரூபா.
இல்லை, இப்போ இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம். இப்போ இதை வந்து ரெண்டு விஷயமா புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து இது பணம் சம்பாதிக்க அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி இருக்கா, இல்லை திரைமறைவில் இந்த சமூக பண்பாட்டு தளத்தில் இப்போது புதிதாக வர இளைஞர்கள் எல்லாரையும் இந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிற வேலை, இந்துத்துவத்திற்கு நேராக திருப்புற வேலை, அதையும் புரிஞ்சுக்கலாமா? எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது உருவாகும் போது ரெண்டு விஷயம் இருக்குது. அது உருவாகும் போதே என்ன அப்படின்னா, முதல்ல வந்து இங்கே ஈழ பிரச்சனையை ஒட்டி இங்கே வந்து ஒரு பெரிய கோபம் இந்திய அரசுக்கு எதிராக இருந்தது. அது தமிழ்நாட்டில் ஒரு தனிநாடு கோரிக்கையை நோக்கி வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது. எனக்கு சமூகம் முழுக்க ஒரு கொந்தளிப்பு இருந்தது. தோழர் கொளத்தூர் மணி ஒரு இடத்துல பேசும்போது சொன்னார், முன் எப்போதும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தமிழ் தேசிய உணர்வு உருவாகி இருக்குதுன்னு சொல்கிறார். அப்போது இது ஒரு தனிநாடு கோரிக்கை என்பதை நோக்கி போவதுங்கிறது இந்தியன் ஸ்டேட்டுக்கு ஆபத்து. அப்போது அதை இன்ஸ்டிடியூஷன் ஆக்குறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. வெள்ளைக்காரன் வந்து 1857 புரட்சி இருக்கு இல்லையா, அதை மைண்டில் வச்சுக்கிட்டு அதுபோல் ஒரு புரட்சியை வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா காங்கிரஸ் கட்சின்னு ஒன்று உருவாக்கலாம். பின்னாடி அது சுதந்திர போராட்டத்துக்கு வந்துச்சுனாலும் அந்த எதிர்ப்பை நிறுவனமயப்படுத்தி தன்னுடைய கண்காணிப்புக்கு கீழே வச்சுக்கிறது. அங்கங்கே எலும்பு துண்டு போட்டுக்கிறது, சின்ன சின்ன யார் முன்னாடி நின்று வேலை செய்யக்கூடியவங்களோ அவங்க எல்லாம் நம்ம கண் முன்னாடி இருப்பாங்க, அவங்கள பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த எதிர்ப்புணர்வை நிறுவனமயப்படுத்தி அதை முடக்கிற வேலையை அது இந்திய தேசிய அரசியலுக்குள்ளே கொண்டு வந்து அதை வந்து தேர்தல் அரசியல் பாரி வந்தால் எதிரின்னு ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதை முனையும் முழுங்க செய்கிறது ஒரு அஜெண்டா. இது ஒரு NGO வேலை.
இந்த வேலையை சீமான் செஞ்சு கொடுக்கறதுங்கிறது இந்தியா உளவுத்துறையே திட்டம். அதுக்காக தான் அவர் வெளியே வந்தார். அது அப்போவே எல்லாரும் சொன்னாங்க, இந்த வேலையை தான் செய்ய போகிறான்னா செஞ்சுட்டாங்க, சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. அந்த போராட்டத்தை முடக்கிட்டார், அந்த எழுச்சியை முடக்கிட்டார். இன்னும் எவனுக்குமே தமிழ் தேசியம் பேசினா டென்ஷன் ஆகுது, அந்த அளவுக்கு பண்ணிட்டார். இது ஒன்று. இன்னொன்று, இப்படி ஒன்று வரான் இல்லையா, இவனை தேர்தல் அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்வது அப்படின்றது ஏடிஎம்கேவுடைய பிளான். ஆரம்பத்தில் ஏடிஎம்கே அவனை பயன்படுத்தி கொண்டது. இவனுடைய போக்குங்கிறது இங்கே திமுக எதிராக இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு தெரியும், ஒன்றிய பாஜக கட்சிக்கு தெரியும், அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே அவனுக்கு தெரியும் இவர்கள் வந்து திராவிட அரசியல் அப்படின்றது இங்கே திமுக தான், அதிமுக இல்லை. அதான் இயற்கையான கூட்டணி சொல்கிறாங்க. அப்போ இவங்களை காலி பண்ணிட்டேன்னா தான் இங்கே வந்து பார்ப்பனிய பழைய சித்தாந்தத்தை மறு கட்டமைப்பு செய்ய முடியும், சனாதனத்தை மறு கட்டமைப்பு செய்ய முடியும், இந்துத்துவ அரசியலை திணிக்க முடியும். அதுக்கு சீமானை பயன்படுத்தி கொள்வது அப்படின்றது அவங்களுடைய வேலை திட்டம். அப்போது அவர் ஸ்டேட் ஒரு வேலை திட்டத்துக்கு அவனை அமர்த்துது, பெரியாரிஸ்டுகள் ஒன்றை நம்பி அவர் யூஸ் பண்ண போகிறாங்க, அதிமுக ஒரு வேலை திட்டத்துக்கு அமர்த்துது, பிஜேபி ஒரு வேலை திட்டத்துக்கு எல்லா பக்கமும் அவர் பயன்படுத்தி கொண்டார். இப்போது சில இடங்களில் அவர் அம்பலப்படுறார். அம்பலப்படும் போது எடப்பாடி காசு கொடுக்கறது நிறுத்துறார். சசிகலாவுக்கு கட்சி இல்லை, அவங்க காசு கொடுக்கறது நிறுத்துறாங்க. இப்போ ஒரே சோர்ஸுங்கிறது பிஜேபி மட்டும்தான், அவங்க காசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவருக்கு பலரும் காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து இந்த ஆள் வேலைக்கு ஆக மாட்டான், அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. இப்போ அடிச்சு பிடுங்குற ரேஞ்சு வந்து நிற்கிறாங்க.